பான பாண்டா. ஒரு அமைதியான மலைக்காட்டில் ஒரு இளம் பாண்டா ஒன்று வாழ்ந்து வந்தது. பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் இந்த பாண்டா காலையில் எழுவதும், மதிய உணவுக்கு மூங்கிலை சாப்பிடுவதும், சிறிது நேரம் தூங்குவதும், மீண்டும் மூங்கிலை சாப்பிடுவதும் தான் அதன் அன்றாட பணி. அமைதியான வாழ்க்கையில் அதற்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் சில நேரங்களில் ஏதோ ஒரு பெரிய சாகசத்தை அது எதிர்பார்த்தது. பாண்டாவின் சிறந்த நண்பன் ஒரு துருதுருப்பான குரங்கு. குரங்கு எப்போதுமே மலையின் மறுபுறத்திலுள்ள தேன் பள்ளத்தாக்கை பற்றி பாண்டாவிடம் பேசுவான். அந்த பள்ளத்தாக்கில் வளரும் மூங்கில்கள் சர்க்கரை மூங்கில் என்றும் அவை சுவையாக இருக்கும் என்றும் சொல்வான். ஒரு நாள் சர்க்கரை மூங்கிலை ருசிக்க வேண்டும் என்ற ஆசை பாண்டாவின் மனதிற்குள் ஆழமாக பதிந்தது. நான் தேன் பள்ளத்தாக்கிற்கு போய் அந்த சர்க்கரை மூங்கிலை கொண்டு வருவேன் என்று பாண்டா குரங்கிடம் சொன்னது. குரங்கு பயத்துடன், பாண்டா, அது மிகவும் ஆபத்தான பயணம். வழியில் வேகமாக ஓடும் ஆறு, உயரமான பாறைகள், அப்புறம் கோபக்கார கரடி வாழும் குகை எல்லாமே இருக்கும் என்றான். ஆனால் பாண்டா தன் முடிவில் உறுதியாக இருந்தது. அதனால் என்ன, முயற்சி செய்து பார்க்கலாம். அமைதியாக வாழ்வது அலுத்து போய்விட்டது என்று உற்சாகமாக புறப்பட்டது. ஆற்றைக் கடக்கும் சவால். பாண்டா தன் பயணத்தை தொடங்கியது. கொஞ்ச தூரம் சென்றதும் காட்டிற்கு நடுவில் வேகமாக ஓடும் ஒரு பெரிய நதி குறுக்கிட்டது. ஆற்றின் கரையில் நின்று, நான் எப்படி ஆற்றை கடப்பது என்று பாண்டா யோசித்தது. கரையின் ஓரத்தில் நதியை கடக்க ஒரு சிறிய மரப்பாலம் இருந்தது. ஆனால் அது மிகவும் பழையதாக ஒரு பக்கம் சாய்ந்திருந்தது. அதை கடப்பது மிகவும் ஆபத்தானது. அப்போது நதிக்கு நடுவில் பெரிய பாறையில் ஒரு ஆமை இளைப்பாறிக் கொண்டிருந்தது. பாண்டா ஆமையிடம் உதவி கேட்டது. ஆமையாரே, இந்த ஆற்றை கடக்க எனக்கு உதவுங்களேன் என்று பணிவுடன் கேட்டது. ஆமை சற்று யோசித்து, நான் உனக்கு உதவலாம். ஆனால் உனக்கு தைரியம் இருக்க வேண்டும். நீ என் மேல் ஏறி சாய்ந்திருக்கும் மரப்பாலத்தை பிடித்து உன் பலத்தால் அதை சரி செய்து கொண்டே வா. நான் மெதுவாக உன்னை கரைக்கு கொண்டு சேர்ப்பேன் என்றது. இது மிகவும் சிரமமான வேலை. பாண்டா தன் கைகளை வைத்து மெதுவாக சாய்ந்திருந்த பாலத்தை இழுத்து பிடிக்க முயற்சி செய்தது. அதன் பாண்டா பலத்தால் பாலத்தை மெதுவாக சரி செய்தது. ஆமை தன் முதுகில் பாண்டாவை சுமந்து அதன் பின் மெல்ல மெல்ல நகர்ந்து பாலத்தை ஒட்டியே பாண்டாவை கரைக்கு கொண்டு சேர்த்தது. பாண்டாவின் தைரியமும் ஆமையின் பொறுமையும் வெற்றியடைந்தது. பாண்டா ஆமைக்கு நன்றி கூறிவிட்டு சர்க்கரை மூங்கிலை தேடி பயணத்தை தொடர்ந்தது.
பாறைகளில் உள்ள புதிர் மற்றும் கோபக்கார கரடியின் சந்திப்பு. அடுத்து பாண்டா முன் மலைப்பாறைகள் கொண்ட ஒரு கடினமான பகுதி வந்தது. ஒரு சிறிய பாறையில் ஒரு குறியீடு செதுக்கப்பட்டிருந்தது. அது தேன் பள்ளத்தாக்கின் பாதையை காட்டியது. ஆனால் அந்த குறியீடு ஒரு புதிராக இருந்தது. மூங்கிலின் நண்பர்கள் கூடும் இடம் எது என்று இருந்தது. பாண்டா சற்று யோசித்தது. மூங்கிலின் நண்பர்கள் என்றால் நிச்சயம் மற்ற பாண்டாக்கள் தான். அவை எப்போதும் எந்த இடத்தில் ஒன்றாக கூடுகின்றன? அது மூங்கில் மர உச்சியில்தான். அந்த பாறையின் உச்சியில் இருக்கும் ஒரு பெரிய மூங்கில் செடியை நோக்கி காட்டுவதுதான் அந்த பாதை என்பதை கண்டுபிடித்தது. தன் பலம் வாய்ந்த கால்களை பயன்படுத்தி பாண்டா பாறைகளில் சாமர்த்தியமாக ஏறி சரியான பாதையில் சென்றது. அடுத்து அந்த பாதையின் முடிவில் ஒரு குகை இருந்தது. அதில்தான் கோபக்கார கரடி வசித்து வந்தது. குகையின் வாயில் கரடி உறங்கிக் கொண்டிருந்தது. அதன் உருமல் மலையையே அதிர வைத்தது. பாண்டாவுக்கு பயம் இருந்தாலும் இப்போது திரும்பி போவது சரியல்ல என்று நினைத்தது. அது ஒரு யோசனை செய்தது. தான் கொண்டு வந்த தான் மிகவும் விரும்பி சாப்பிடும் ஒரு பெரிய மூங்கில் தண்டை எடுத்து கரடியின் காதருகில் மெதுவாக வைத்தது. கரடிக்கு மூங்கிலின் வாசனையால் தூக்கம் கலைந்தது. கண்களை திறந்து பார்த்த கரடி அருகிலிருந்த மூங்கில் தண்டை ஆவலுடன் சாப்பிடத் தொடங்கியது. மூங்கிலை சாப்பிடும்போது அதன் கோபம் குறைந்து அமைதியானது. பாண்டா மெதுவாக அருகில் சென்று, கரடி அண்ணா, நான் தேன் பள்ளத்தாக்கிற்கு போகிறேன். இந்த பாதையில் செல்லலாமா என்று பயத்துடனே கேட்டது. கரடி மூங்கிலை மென்றவாறே பாண்டாவை பார்த்து புன்னகைத்து, ஓ, நீதான் அந்த தைரியமான பாண்டாவா? உனக்கு மூங்கில் தந்ததற்கு நன்றி. ஆனால் இந்த பாதையை விட குகைக்குள் ஒரு குறுக்கு வழி இருக்கிறது. அது வேகமாக பள்ளத்தாக்கிற்கு அழைத்துச் செல்லும் என்று கூறி பாதையை காட்டியது. பாண்டா கோபக்கார கரடியின் குகைக்குள் பயமில்லாமல் நுழைந்து குறுக்கு வழியில் பயணிக்கத் தொடங்கியது. தேன் பள்ளத்தாக்கின் மகிமை மற்றும் முடிவுரை. குறுக்கு வழியை கடந்த பாண்டா இறுதியாக தேன் பள்ளத்தாக்கை அடைந்தது. அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் பசுமையான மூங்கில் மரங்கள் நிறைந்து மனம் கமழ்ந்து காணப்பட்டது. அங்கிருந்த மூங்கில்கள் பாண்டாவின் வாழ்நாளில் பார்த்திராத அளவில் மிக பெரியதாகவும் பளபளப்பாகவும் இருந்தன.
பாண்டா ஆர்வத்துடன் ஒரு சர்க்கரை மூங்கில் தண்டை உடைத்து சுவைத்து பார்த்தது. ஆஹா, அது மிகவும் இனிமையாகவும் கசப்பில்லாமலும் இருந்தது. அது எதிர்பார்த்ததை விட மிகவும் சுவையாக இருந்தது. பாண்டா மகிழ்ச்சியுடன் ஒரு பெரிய சர்க்கரை மூங்கில் கூடையை மூங்கில் சுமையை எடுத்துக்கொண்டு மீண்டும் நண்பன் குரங்கை காண உற்சாகத்துடன் திரும்பிச் சென்றது. திரும்பிச் சென்ற பாண்டா குரங்கிடம் மூங்கில் தண்டை நீட்டி தன் சாகச கதையை சொன்னது. ஆற்றைக் கடந்தது, கோபக்கார கரடியை சமாதானப்படுத்தியது, எல்லாவற்றையும் பற்றி விளக்கியது. குரங்கு ஆச்சரியத்துடனும் பெருமையுடனும், உன்னை பற்றி எனக்கு தெரியும் பாண்டா, உனக்கு அமைதியான வாழ்க்கை அலுத்து போனதில் ஆச்சரியம் இல்லை என்றான். பாண்டா மூங்கிலை சுவைத்தது. அதன் புன்னகை இன்னும் பிரகாசமாக இருந்தது. சர்க்கரை மூங்கில் சுவையானது. ஆனால் அதை கண்டுபிடிப்பதிலிருந்த சாகசமும் வழியில் கிடைத்த அனுபவமும் தான் அதைவிட சுவையானது என்றது. அந்த பாண்டா இனிமேல் சும்மா இருக்கப் போவதில்லை. அடுத்த சாகசத்திற்கு அது தயாராகிவிட்டது. முக்கிய பாடம்: நம் இலக்கை அடைவதற்கு செய்யும் முயற்சிகளும் வழியில் நாம் பெறும் அனுபவங்களுமே இலக்கை விட மிகவும் முக்கியமானவை.